கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஏழு மலை வாசனை
ஏழு மலை வாசனை
படுகொலையை கண்டிக்கின்றோம், படுகொலையை கண்டிக்கின்றோம், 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 காவல்துறை போக்குகளை கண்டிக்கின்றோம்,
படுகொலையை கண்டிக்கின்றோம், படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறை போக்குகளை
thoothukudi காவல்துறையை கண்டிக்கின்றோம். உண்மைக்கு புறம்பான அறிக்கை கொடுத்த, உண்மைக்கு புறம்பான அறிக்கை கொடுத்த காவல்துறையை கண்டிக்கின்றோம். பிணை வழங்காதே, பிணை வழங்காதே, சமூக விரோதிகளுக்கு பிணை வழங்காதே, பிணை வழங்காதே, பிணை வழங்காதே, சமூக விரோதிகளுக்கு பிணை வழங்காதே, குற்றவாளிகளுக்கு பிணை வழங்காதே. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து, தீவிரமாக நடைமுறைப்படுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பட்டியலின மக்கள் மீது நடக்குகின்ற படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கடைபிடிக்காதே, கடைபிடிக்காதே. பட்டியலின மக்கள் மீது தீண்டாமையை கடைபிடிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே. மனித உரிமை ஆணையமே, மனித உரிமை ஆணையமே, தூண்டாதே, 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 தூண்டாதே. எஸ்சி எஸ்டி ஆணையமே, தூண்டாதே, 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 தூண்டாதே. சமூக நீதி ஆணையமே, தூண்டாதே, தூண்டாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாதா மத வெறிகளை, சாதி மத வெறிகளை தூண்டுகின்ற சங்க பரிவார்களை கண்டிக்கின்றோம், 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 சாதி மத வன்முறையை தூண்டுகின்ற RSS, தூண்டுகின்ற RSS, BJP கும்பல்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சேர்த்திடு, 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 சேர்த்திடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தூண்டுகின்ற RSS, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சேர்த்திடு.
சமத்துவ சமூக நீதி,
சமத்துவ சமூக நீதி,
சமத்துவ சமூக நீதி.
சமத்துவ சமூக நீதி.
கருத்துக்களை, கருத்துக்களை பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
பள்ளி பாடத்தில் சேர்த்திடு,
பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்த்திடு, சேர்த்திடு, சேர்த்திடு,
பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்த்திடு, சேர்த்திடு, சேர்த்திடு,
சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு.
Ambedkar, periyar ambedkar periyar சாதி ஒழிப்பு கருத்துக்களை, சாதி ஒழிப்பு கருத்துக்களை பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்த்திடு, சேர்த்திடு. ஊக்கப்படுத்தாதே, ஊக்கப்படுத்தாதே.
ஊக்கப்படுத்தாதே, ஊக்கப்படுத்தாதே.
சாதி மறுப்பு திருமணம் செய்யவில்லை, சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து.
ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து.
சுயமரியாதை திருமணங்கள் ஊக்கப்படுத்து, ஊக்கப்படுத்து.
ஊக்கப்படுத்து.
விரைந்து நடவடிக்கை எடு, விரைந்து நடவடிக்கை எடு.
விரைந்து நடவடிக்கை எடு, விரைந்து நடவடிக்கை எடு.
ஏஎம் பாஷாவின், ஏஎம் பாஷாவின்
பாஷாவின்
ஆணவ படுகொலைக்கு விசாரணையை விரைவுபடுத்து, விசாரணையை விரைவுபடுத்து.
விரைவு.